நீட் தேர்வு வந்து சர்ச்சை எழுந்திருக்கு. அந்த அதனால மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா நீட் பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கங்கள் எல்லா இயக்கங்களும் தொடர்ந்து, குறிப்பா திமுக, மதிமுக, நாங்க முதல்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், நீட்டுங்கிறது வந்து சமூக நீதிக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது. இந்த முறையும் அந்த கிரேஸ் மார்க்ஸ் சொல்லிட்டு அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து ஒரு தவறான ஒரு ஒரு இதை பண்ணிருக்கிறாங்க. இதனால என்னன்னா நீட்டுங்கிறது வந்து தகுதியின் அடிப்படையிலுங்கிறது கிடையாதுங்கிறது மறுபடியும் இதுல நிரூபணம் ஆயிருக்கு. நீட் வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது, இந்தியாவிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அந்த ஒரு இது. நீங்க மாநில அரசுகளுக்கு வந்து முதல்ல அந்த உரிமைகள் இருக்கணும். நீட் எங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிற மாநில அரசுகள் முடிவு முடிவெடுக்கிற அந்த இது வரணும். கண்டிப்பா வந்து இந்த ஒரு இந்த கிரேஸ் மார்க்ஸ் சொல்லிட்டு உண்மையிலேயே அந்த தகுதியின் அடிப்படையில கிடையாதுங்கிறது வந்து இது நிரூபணம் பண்ணியிருக்கு. கண்டிப்பா நீட் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நீக்கப்பட வேண்டும்ங்கிறது எங்களுடைய கருத்து.
நாற்பது எம்பிக்கள் காவேரி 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 நீரை பெற்று தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அண்ணன் எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அதிமுக தலைவராக இருக்கிறாரு. நான் தான் அதிமுக தலைவருங்கிற சொல்லி அப்பப்ப தான் இருக்கிறாங்க காமிக்கிறதுக்காண்டி சொல்றாரு. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? அவங்க பத்து வருஷம் கிட்டத்தட்ட இருந்தாங்க, என்ன பண்ணாங்க அவங்க? அதனால தொடர்ந்து தமிழ் அந்த காவிரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக முதல்வராக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு சட்ட ரீதியாக அதுக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வந்து நீங்க காவிரி மாநிலம் சொல்லி காவிரி அந்த கர்நாடக அரசு தொடர்ந்து அந்த உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அது சட்ட ரீதியா வந்து தமிழ்நாடு அரசு அதுக்குண்டா போராடிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா அடுத்து வர காலங்களில் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த ஐந்து ஆண்டு ஆண்டு நீடிக்குமா சார் இந்த வரப்போற ஆட்சி?
நீங்க இந்த என்டிஏ பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டணி பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் கிடையாது. இதுல இதுல பல பேர் வந்து அந்த கூட்டணியில பல இயக்கங்கள், பாஜக தவிர்த்த பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த கூட்டணியில இருக்கிறாங்க. சிம்பிள் மெஜாரிட்டி, அப்சல்யூட் மெஜாரிட்டி உங்களுக்கு கிடையாது. பாஜக கூட்டணி இயக்கங்களை வச்சுதான் நீங்க ஆட்சி உங்களுக்கு. அவங்க இன்னைக்கு என்ன பாஜக பண்ணுவாங்கன்னா, அடுத்து நான் சொல்றது வந்து பிற இயக்கங்கள், நீங்க இந்தியா கூட்டணி பிற இயக்கங்கள்ல இருந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மகாராஷ்டிராலும் சரி கர்நாடகாலும் சரி, அவங்க மாநில தேர்தல்கள் தோற்றும் பொழுதும் கடந்த கோவாலையும் சரி பல பிற மாநிலங்கள்ல வந்து ஆட்சி இழந்தோம். அவங்க அந்த அங்க இருக்கிற கட்சிகளை உடைச்சு அவங்க ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது. தெலுங்கு தேசம் வச்சு நிதிஷ்குமார் கட்சியை வச்சுதான் இன்னைக்கு ஆட்சி அமைக்க போறாங்க அவங்க. ஆனால் அவரு டிடிபி தெலுங்கு தேசம் பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கட்சியை பொறுத்து இல்லாம நம்மளே நம்ம கையில கட்டுப்பாடு வேணும்னு சொல்லிட்டு பிற இயக்கங்களை உடைக்கிறதோ அங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கையகப்படுத்துறதுக்கோ அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த பத்து வருடம் அதான செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க அவங்க. இந்த ஆட்சி பொறுத்த வரைக்கும் நிலையான கண்டிப்பா நிலைக்காது. அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த தவறான இதை வந்து கையாளுவாங்க. கடந்த முறை இப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு மகாராஷ்டிரால அவங்க ஆட்சியை பிடிக்கலையே. அவங்க அங்க இருக்கிற இரண்டு பெரிய கட்சிகள், சரத்பவார் கட்சியோ அதுக்கப்புறம் நம்மளுடைய சிவசேனா கட்சியும் ரெண்டு கட்சியும் உடைச்சாங்க. உடைச்சு அங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. பல மாநிலங்கள் இது மாதிரி தான் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றியத்தில் அதே மாதிரி தான் சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது. இன்னைக்கு தெலுங்கு தேசம் நிதிஷ்குமார் வச்சு பண்ணிருக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து வந்து ஐந்து வருஷத்துக்கு அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு பிற இயக்கங்களை உடைப்பாங்க. ஏதாவது இல்லாட்டி இடி இன்கம் டாக்ஸ் வச்சு இதை கேஸை போட்டு சில எம்பிகளை சில முக்கியமான தலைவர்களை தன் பக்கம் இழுக்க பார்ப்பாங்க அவங்க.
அப்ப இடி, ஐடி, சிபிஐ ரைடு இருக்கும் இன்னும்.
திருச்சி திருச்சி புதுக்கோட்டை
இடி, ஐடி, சிபிஐ ரைட்லாம் இருக்குங்கிறீங்களா? தொடருங்கிறீங்களா?
அதாவது பாஜக இன்னைக்கு ஆட்சிக்கு மறுபடியும் வந்தானா அது தொடர்ந்து தான் சொல்றேன், இனியும் கடுமையா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இனி அந்த இந்தியா கூட்டணியில ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கோ சில சில பேரை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் பிளாக்மெயில் மிரட்டல்கள் எல்லாமே பண்ணுவாங்க. கடந்த காலம் பத்து வருஷம் அதான் சொல்லல, சில மாநில தேர்தல்களை தோத்திருக்கிறாங்க, ஆட்சியை இழந்திருக்கிறாங்க. ஆனா அந்த அந்த மாநிலங்கள்ல அங்க சில இயக்கங்களை உடைத்து அந்த கூட்டணியை உடைச்சு ஆட்சியை கைப்பற்றிருக்கிறாங்க. ஒரு மாநிலம் பல மாநிலங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்றியத்துல கண்டிப்பா அதான் செய்வாங்க.
திருச்சி புதுக்கோட்டைக்கு உங்களுடைய என்ன செய்ய போறீங்க சார்?
பாஜக
இப்போ உங்க மக்கள் கோரிக்கை எப்படி இருந்தது?
அதாவது ஜனங்க கூட இவ்வளவு கேள்வி கேட்கலங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
சகோதரர் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது கேட்கிறாரு, நல்லதுதான். நீங்க நினைவூட்டுறீங்க. புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை பொறுத்த வரைக்கும் பல முறை சொல்லி பல இடங்களை சொல்லியிருக்கிறேன் நான். வானம் பார்த்த பூமி, பெரிய தொழிற்சாலை கிடையாது. அங்க வந்து தண்ணீர் பற்றாக்குறை, விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது, ஒற்ற குடிக்கிறதுக்கு தண்ணீர் பற்றாக்குறை பல வருஷங்களா இருக்கிறது. அந்த தொகுதி மக்கள் இரண்டு அந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை பொறுத்த வரைக்கும் பல வருஷம் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நீண்ட கால கோரிக்கை என்னன்னா வைகை காவேரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம் வந்தது. அது மிகப்பெரிய திட்டம். நான் ஒரு சாமானியன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சாமானியன் தான் நான். இதுக்கு வந்து ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதிகள் வாங்கணும், மாநில அரசுடைய ஆசீர்வாதம் வேணும். மாநில அரசு பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் பொறுத்த வரைக்கும் அந்த திட்டம் கொண்டு வரணும்னு நினைச்ச முதலமைச்சர் பாடுபட்டிருக்கிறார். இருந்த போதிலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கு. இப்போ மறுபடியும் பாஜக இன்னைக்கு ஆட்சி அமைக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட பெரிய திட்டங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய ஒரு உதவியும் அவங்க இது ஆசீர்வாதம் இருந்தாதான் பண்ண முடியும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நான் அன்னைக்கு ஜெயிச்சு பிறதை சொன்னேன், தேர்தல் முடிந்து விட்டது, திருச்சி மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு தேர்தல் முடிந்து விட்டது. அரசியல் எல்லைகளை கடந்து சித்தாந்தங்களை கடந்து அனைவரும் பாடுபட வேண்டும். ஒன்றியத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி எல்லாரும் பண்ணுங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் கிடையாது, மாநில பிற மாநில அரசுகளுக்கு சென்ற முறை பண்ண மாதிரி நிதிகளை கொடுங்க, திட்டங்களை நீங்க கொடுங்கன்னு தான் சொல்றேன் நான். அது போன்ற நீங்க புதுக்கோட்டை கந்தர்வ கிடைக்காது. இன்னொன்னு என்னன்னா தொழிற்சாலைகள், விவசாயம் அல்லாது பிற தொழிற்சாலை அந்த மாவட்டங்களுக்கு கொண்டு வரணும். முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் என்னால ஏதாவது செய்ய முடியுமோ கண்டிப்பா செய்வேன். குறிப்பா இந்த இந்த தண்ணி பிரச்சனை, அந்த நதிநீர் இந்த நதிநீர் இணைப்பு பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு, கூடுதல் அழுத்தம் என்னால முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய.
பாஜக வாக்கு சதவீதம் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு, வருங்காலத்துல பெரிய வெற்றி அடையும்னு நேற்று பிரதமர் பேசியிருக்காரு.
இல்ல அது அது நான் இன்ஃபேக்ட் நான் பார்த்தேன். பதினோரு அவங்க இருபத்தி மூணு இடங்களை போட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பதினோரு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க பாஜ பாரதிய ஜனதா கட்சி. இது வளர்ச்சின்னு சொல்றீங்களா நீங்க? அதே நேரத்துல சென்ற முறை ஒன்பது இடங்கள்ல போட்டி போட்டு அவங்க வந்து வாங்கின வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது, இந்த இடம் வந்து பதினோரு சதவீதம் நினைக்கிறேன். பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம்.
ஏழு ஒன்று அஞ்சு புள்ளி ஆறு ஏழு.
ஆனா ஆனா ஒன்பது இடங்கள்ல அவங்க போட்டி போட்டு வாங்கினதை விட இப்போ இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டு அவங்க பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது பாக்கணும் அது வாக்கு சதவீதம் கரம் கம்மி குறைஞ்சுதான் இருக்குன்னு சொல்ல முடியும். அது மாத்திரம் இல்லாம இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டி போட்ட இடங்கள்ல பதினோரு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அது இல்லாம பாஜக கூட்டணியில பிற இயக்கங்கள், பாமகங்கிற ஒரு வலுவான இயக்கம், அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அது இல்லாம தமிழ்நாடு இருக்க அத்தனை ஜாதி கட்சிகளும் சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அது இல்லாம சில தனிநபர்களுடைய செல்வாக்கு இருக்கு. இப்போ நம்ம பெரம்பலூர் பக்கத்துல இங்க நம்ம ஐயா அவங்க அவங்க போட்டி போட்டிருக்கிறாங்க, பாரிவேந்தர் போட்டி போட்டிருக்கிறாரு, அங்க வடக்க வந்து ஏசிஎஸ் என்ன போட்டி போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி சில நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்கள் சில போட்டி போட்டு அவங்களுடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பாஜக சேர்ந்திருக்கு. அண்ணன் டிடிவி அந்த இது அவரும் அந்த கூட்டணியில தான் இருக்கிறாரு. அவரும் இந்த மாதிரி நபர்கள், செல்வாக்கு பெற்ற நபர்களுடைய வாக்கு பாஜக சேர்ந்திருக்கு. எல்லாம் விட்டு சீமா அண்ணனை மாதிரி தனியா நிக்க சொல்லுங்க, நாங்க வாக்கு வங்கி வளர்ந்துருக்கு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான்
இவிஎம் மிஷின் சம்மந்தமாக நாடு பூரா ஒரு ப- பரபரப்பு ஏற்பட்டிருக்கு, பரபரப்பு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் தமிழகத்தில் வந்து திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கு. இந்த இவிஎம் மிஷினை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது நீங்க சகோதரர் சொல்றீங்க, எல்லாம் நீங்க குறை சொன்னீங்களே இவிஎம் பத்தி, இப்ப மாத்திரம் என்ன சொல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. தமிழ்நாட்டுல பண்ண முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு பத்திரிகை உங்களுக்கே தெரியும், இங்க போய் பண்ணானா நூத்துக்கு நூறு இவிஎம்ல வந்து கள்ளத்தனம் பண்றாங்கிறது உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிடும், இந்தியா ஃபுல்லா பேசுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு பத்தி திராவிடமன், இங்க பாஜகவுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால திருடுறவனுக்கு கொஞ்சம் பார்த்து தான் செய்வாங்க, அது மாதிரி செய்ய மாட்டாங்க தமிழ்நாடு. இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் சொல்லியிருக்கிறேன் நான்.
அதாவது நாற்பது எம்பி ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மேல வந்து bjp வந்துருச்சுங்கிற பேச்சு உருவா எல்லாம் மீம்ஸ் கேம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது தமிழிசையும் சொல்லியிருக்காங்க.
நான் ஒன்னு சொல்றேன், நானு நாற்பது இடம் புரோஜனம் சொல்றாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க.
தமிழிசை அதை சொல்லியிருக்காங்க.
ஆனா இனி ஒரு இருபது இடம் குறைஞ்சிருந்தாங்கன்னா அறிவாலயம் வாசல்ல அக்கா காத்துட்டு இருந்திருப்பாங்க.
திமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு இந்த தடவை.
வாக்கு சதவீதம் குறையும் குறைஞ்சிருக்கு சொல்ல முடியும் இல்ல.
நாற்பது தொகுதி ஜெயிச்சிருந்தாலும் குறைஞ்சிருக்கு.
நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனும் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க பட் என்னன்னா என்ன என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாஜகவுடைய அவங்க பிரச்சாரம் மத, அதாவது மக்களை, அதாவது ஜாதியால் மதத்தால் பிரி பிரிக்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு பிரச்சாரம் பிளஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கே தெரியும், ஒரு கேண்டிடேட் பேர் கேண்டிடேட் பேர் சொல்ல விரும்பல நான். அவருடைய அவருக்கு பணம் செலவழிச்சு அதற்கு பணமா அது ஒரு ஒரு இதாச்சு. எல்லா விதத்தையும் இது பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷன் நாங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணோம், அதுக்குண்டான எது நடவடிக்கையும் கிடையாது. சோசியல் மீடியாலையும் டிவிலையும் வந்து தவறான பரப்புரை, இதையும் மீறி நாங்க வாங்கியிருக்கோம். குறிப்பா நான் சொல்றேன்னா நம்மளோட முதலமைச்சரான தளபதி தளபதியுடைய மூன்றாண்டு கால நல்லாட்சிக்கு உண்டான சான்று தான் பாக்குறேன். நான் கிராமத்துல நம்ம போய் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த கிராமத்து ஜனங்க ஒன்று ரெண்டு குறைகள் சொன்னாங்க. அந்த குறைகள் பொறுத்த வரைக்கும் யார் காரணம் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு போதிய நிதி தமிழ்நாடுக்கு கொடுக்காததுனாலதான் அந்த பிரச்சனை சொல்ல அந்த ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே வேளை இந்த கடுமையான இந்த நிதி நெருக்கடியிலையும் குறிப்பா அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அது மாசம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்க வந்து பெற்று இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த தமிழ் புதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பிறகு அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், இதுல வந்து அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்லூரிக்கு போங்க அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இவ்வளவு நிதி நெருக்கடியில இவ்வளவு திட்டங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கிறாங்க. பல லட்சம் கோடிகளுக்கு முதலீடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஜனங்கிட்ட சொல்லும் போது நல்ல வரவேற்று இருக்காங்க. இதே நேரத்தில் என்னன்னா பாஜகவுடைய சில தவறான பிரச்சாரங்கள் அங்கங்க சில ஓட்டுகள் குறைஞ்சிருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தத்தில் பொறுத்த வரைக்கும் நாங்க பாக்குறோம், இது மிகப்பெரிய வெற்றியை பாக்குறோம். நாற்பதுக்கு நாற்பது, நூற்று நூறு விழுக்காடு வெற்றி. இது முதலமைச்சருடைய நல்லாட்சிக்கு நல்லாட்சி கிடைத்த வெற்றியை நான் பாக்குறேன். நான் நன்றி.